ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறோன்னு பாருங்கள். தெரியுதா? ஆடு மேய்த்தல், ஆடு மேய்ச்சிட்ருக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த படுத்து தூங்கிட்டு இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெறும் மண்ணுதே கிடக்குது. அங்கேயும் இங்கேயும் ஓடுது, ஒன்றுமே தீனியே இல்லை. எல்லாம் மழையும் இல்லை. மழை சும்மா லேசாக மழை பெஞ்சது, இந்த புல்லெல்லாம் வளரவே இல்லை. இங்கே பாருங்க, எல்லாம் மண் மாதிரியே தான் இருக்குது, மண்ணுதே இருக்குது. இதை தான் அப்படியே கடிச்சிட்டு இருக்குது இந்த காஞ்ச புல்லுகளையெல்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கெல்லாம் இருக்குது, அங்கேருந்து வடியாருது. இன்றைக்கி இதுதான், இன்றைக்கி இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு சின்ன அப்டேட் அவ்வளோதான். வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.